Hello friends, welcome to Abisri Cooking Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்லேயே இடியாப்ப மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கடைகளில் மாவு பாக்கெட் வாங்கி இடியாப்பம் செஞ்சால் எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அதை விடவும் சூப்பராகவே இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இடியாப்பம் மாவு ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு படி அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. ரேஷன் பச்சரிசிலேயே செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைனா கூட நீங்கள் கடைகளில் வாங்குகிற பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு படி அளவுக்கு பச்சரிசியை நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு லாஸ்ட்டாக ஒரு வாட்டி ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. உப்பு சேர்த்து கழுவும் போது ரேஷன் அரிசியோட வாசனையும் வராதுங்க. ரெண்டாவது அரிசியுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும் கழுவி எடுத்ததுக்கப்புறம், அழுக்கு இல்லாமல். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக கழுவுனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரம் போல் அரிசியை ஊற வச்சுக்கலாங்க. இப்போது அரிசி ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஆயிடுச்சுங்க. இதை ஒரு வாட்டி தண்ணியில் கழுவிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து எடுத்துக்கலாங்க. அதுக்காக இந்த மாதிரி ஒரு புளிவடியில் அரிசியை எடுத்து வச்சுக்கலாங்க. இதுலேயுமே அந்தளவுக்கு சீக்கிரமாக தண்ணி வடியாதுங்க. அதனால் ஒரு துணியை விரித்து போட்டு அதில் நம்ம பரவலாக கொட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி துணியை விரித்து போட்டு காய வைக்கும்போது சீக்கிரமாகவே தண்ணி வடிஞ்சிருங்க. பாருங்கள், எல்லா அரிசியும் சேர்த்துட்டு இந்த மாதிரி காய வச்சிட்டேன். இப்போ பாருங்கள், அரிசி எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. கையில் எடுத்து பார்க்கும்போது லைட்டாக ஈரப்பதம் கையில் தெரியணுங்க, ஆனால் கையில் ஒட்டக்கூடாது. இந்த அளவுக்கு காஞ்சதுக்கப்புறமா மாவு அரைக்கிற மெஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி கொடுக்க சொல்லி வாங்கிக்கலாங்க. அடுத்து அரைச்சிட்டு வந்து பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், அரிசியை மெஷினில் கொடுத்து இந்த மாதிரி நைஸாக நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இந்த மாவை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறோங்க. அதுக்காக இட்லி பாத்திரத்தில் ஒரு கால் லிட்டர் அளவுக்கு போல் தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்சுருக்கேங்க. இட்லி பாத்திரத்தோட மேல் தட்டத்தை மட்டும் எடுத்துகிட்டு அதில் ஒரு துணியை விரித்து போட்டு லைட்டாக நனைச்ச துணியாக இருக்கணுங்க. அதில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தால் மாவு அள்ளி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு மாவை எடுத்து வச்சதுக்கப்புறமா மீதி இருக்கிற துணியை வச்சு இந்த மாதிரி மூடி விட்டுக்கலாங்க. மாவை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் அளவுக்கே துணி போட்டுக்கிட்டாதாங்க இந்த மாதிரி மூடி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக இந்த மாதிரி கவர் பண்ணதுக்கப்புறமா மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. இப்போது இது வேகட்டும். இப்போது மாவு வேக வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு இது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குங்க, அதெல்லாம் உடச்சி விட்டு வெயிலில் காய வைக்கணுங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வேக வச்சு எடுத்த மாவு இப்படி தாங்க இருக்கும், கட்டி கட்டியாக. அதை லைட்டாக இந்த மாதிரி கரண்டி வச்சோ இல்லை கையாலேயோ உடச்சி விட்டுட்டு வெயிலில் காய வைக்கணுங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் வேக வச்சு எடுத்துகிட்டு கொண்டு போய் வெயிலில் வச்சுக்கலாம். இப்போது இதை நல்ல வெயிலில் ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. மாவு வெயிலில் காய வைக்கிறத வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. மாவு இந்த அளவுக்கு காஞ்சதுக்கப்புறமா சலிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சல்லடையில் சேர்த்து சலிச்சுக்கலாம். ஃபுல்லாக எல்லா மாவையும் சலிச்சதுக்கப்புறமா மீதி இருக்கிற கட்டிகளை மிக்சி ஜாரில் சேர்த்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சலிச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டே மாவு சலிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குதுன்னா மிக்சியில் ஒரு சுற்று விட்டுட்டு அப்புறம் கூட சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லா மாவையும் சலிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் ஆனால் கூட இந்த மாவு கெட்டு போகாதுங்க. இடியாப்பமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோ இந்த மாவில் இடியாப்பம் எப்படி ரெடி பண்ணுறது, எவ்வளோ சாஃப்டாக இருந்ததுங்கிறத பார்க்கலாங்க. Thank you.